ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்ச்சி ஊருக்கு வந்திருக்கிறேன். அப்ச்சி அம்ச்சி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்ச்சி அம்ச்சி பார்த்தீங்கன்னா சேரில் உட்காந்துருக்குறாங்க. எப்படா யாராவது வருவாங்க நாயும் பேசலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. வயசாயிருச்சு, சரி எங்கேயும் நான் போக முடியாது, தோட்டத்துலேயே தான் இருக்கிறாங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்ச்சி தொட்டிக்கு தண்ணி ஓட்டி விட்டுருந்தா. அப்படி இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக தண்ணியை தொட்டிக்கு ஓட்டி வச்சு அப்புறம் அதுலேருந்து பாஞ்சுக்கு. சின்ன அப்ச்சி இது பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று இருந்துச்சு, எருக்களி பூ இருந்துச்சு. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லாம் பார்த்துட்டு மஞ்சள் காய் போட்டிருந்தாங்க அப்ச்சி கொஞ்சம். வெண்பா பார்த்தீங்கன்னா புழுதிக்காட்டுக்குள்ளே நடந்து வந்துட்டு இருந்தா. போய் பார்த்தீங்கன்னா மஞ்சளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் வந்து எல்லாம் தோண்டி எல்லாம் சுத்தம் பண்ணி மூடி வச்சுருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா போய் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ மஞ்சள் மஞ்சள் கலர் வந்து டார்க்காக இருந்துச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வேச்சு கொட்டி மஞ்சள் பொடி மஞ்சள் வேச்ச மஞ்சள் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாலலாம் முடியறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னா பச்சை மஞ்சள் அப்படியே விற்றுருவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா விதை மஞ்சள்.